சேப்பங்கிழங்கு அங்க மாடி தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வந்து சேப்பங்கிழங்கு வந்து நான் வச்சேன். வாட்டர் ஆப்பிள் பூ வச்சிச்சு, அழகா பூத்திருக்கா. இங்க பாருங்க, பூ வச்சு பின்னாடி பழம் வரத்துக்கு பாக்குது. ஸோ இந்த பெர்முடா ஸ்டெரியில இருந்து இங்க பாருங்க, என்ன ஒண்ணு காமிக்கிறேன்னு பார்க்காதீங்க. நிறைய வந்து நான் ஊர்ல இல்லாதப்போ கீழேயே கொட்டி இருக்குங்க. இந்த பூக்களை வந்து நம்ம பூஜைக்கு பறிப்போம் ஒன்னா. இந்த பூவை பொறுத்த வரைக்கும் இது வந்து லேஸ்ல மூடாது. இந்த பாருங்க, இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா இது லேஸ்ல வந்து மூடிக்க மாட்டேங்குது. பொதுவா ஒரு லைட்டை வந்து நம்ம போட்டு வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து இந்த தேவையில்லாத பாம்பு, பூச்சி, எலி இதெல்லாம் வந்து வராது. பேட்ஸ் இதெல்லாம் இல்லைன்னா இந்த மாதிரி பெர்முடா செடியை வந்து பேட்ஸ்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். இலையெல்லாம் நல்லா சூப்பரா பச்சை பசேல்னு இருக்கு. இந்த தென்னை மரம் நல்லா வருதா? இது ஒரு குட்டை ரகம். இது நாட்டு பொன்னாங்கண்ணி கீரைன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அழகா ஒரு குருவி கத்துது பாருங்க, கேக்குதா? என்ன குருவி அது? நைட்டிங்கல். செந்தலையா அப்படியே வந்து எப்படி தளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? நாட்டு ரோஜா. ஒரு குச்சி கொடுத்தாரு பரங்கிப்பேட்டை சந்தையில. இப்ப பார்த்தா பூ வந்துச்சு. So farm house dream garden, கனவு தோட்டம். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. Abhi Gnanam அப்படிங்கிற ஐடியில இருந்து இந்த ட்ரீம் கார்டன் அப்டேட் இருக்கு பாத்தீங்களா? அதாவது நம்ம இப்ப சொந்த ஊர்ல வச்சிருக்கிற கனவு தோட்டம். நீங்க வந்து காமிக்கவே இல்லை காமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. எதர்ச்சியா இந்த வாரம் இங்க நான் வந்தேங்க அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு. இங்க இருக்க செடிகள் எல்லாம் ஒரு எட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே உங்களுக்கு நான் சுத்தி காமிக்கிறேன். இந்த ட்ரீம் கார்டன் அப்டேட்டை வந்து நீங்க பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இங்க பாருங்க, இந்த நாட்டு தென்னை மரம். இதை வந்து நான் வாங்கி ஒரு ஷாப்பிங் vlog மாதிரி உங்ககிட்ட போட்டிருப்பேன். வண்டியில எடுத்துட்டு வந்தார் ஒருத்தர், அவர்கிட்ட வாங்கினதுதான். நாட்டு தென்னை மரம் அப்படின்னாலே அது வந்து உயரமா தான் போகும். இருந்தாலும் பரவாயில்ல, நான் வாங்கினேன். இதுல வந்து புது குருத்து வந்திருக்கு பாருங்க. அது ஏன் குட்டை ரகம் வாங்கி வச்சிருக்கேன், அப்புறமா வந்து மீடியம் சைஸ்ல வாங்கி வச்சுட்டு திடீர்னு நாட்டு ரகம்க்கு மாறினேன் அப்படின்னா, இந்த மணல் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு வந்து ஒரு சில ஹைட்டுக்கு தென்னை மரம் போனதுமே நின்னுடும், வாடிடும் இந்த மாதிரி சொல்றாங்க. அதனால நான் கலவையா வாங்கி வச்சிருக்கேன். குட்டை ரகம் இருக்கிறதுலே குட்டை ரகம், அப்புறம் நாட்டு ரகம், இந்த மாதிரி வந்து வச்சிருக்கேன். இது வந்து வாழை மரம் சின்னதா நான் காமிச்சிருப்பேன். இப்ப நல்லா பெருசா அழகா வளர்ந்துருக்கு பாருங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, சேப்பங்கிழங்கு. அங்க மாடி தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வந்து சேப்பங்கிழங்கு வந்து நான் வச்சேன். சும்மா ஒரு இலையில அப்படியே துளிர்த்து இருந்தது. தொடர் மழையில என்ன ஆகுது, இந்த மணல் பாங்கான ஏரியால நம்ம கிழங்கு ரகங்கள் நிறைய வளர்க்கலாங்க. அந்த ஆசையில தான் இதெல்லாம் வச்சது, நல்லா வளருது. ஆனா எலியோட தொல்லை தாங்க முடியல. இங்க பாருங்க, மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கு வைக்க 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 போன ஒரு 4 மாசம் முன்னாடி ஒரு ட்ரீம் கார்டன் பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணி பாருங்க. இவ்வளவு பெரிய மரவள்ளி கிழங்கை எடுத்து சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டோம். இப்ப பார்த்தா எலி வந்து அந்த கிழங்கை தோண்டி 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 சாப்பிட்டுட்டே இருக்கு. ஒரே தொல்லையா இருக்கு. இதோட 3 தடவை தோண்டிடுச்சு. 3 தடவை கிழங்கு வச்சு 3 தடவையும் தோண்டிடுச்சு. இப்ப என்ன பண்ணிருக்கோம்னா, ஒரு கம்பு வச்சு இழுத்து கட்டியிருக்கிறோம். அந்த எலிக்கு வந்து குரோசினும் கோதுமை மாவும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது ரெண்டுத்தையும் கலந்து வச்சு அதை ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில இதை வந்து கட்டி வச்சிருக்கோம். இங்க பாருங்க, வாட்டர் ஆப்பிள் பூ வச்சிச்சு, அழகா பூத்திருக்கா. இங்க பாருங்க, பூ வச்சு பின்னாடி பழம் வரத்துக்கு பாக்குது. ஒரு 2 வாரம் 3 வாரம் இந்த மாதிரி கழிச்சு வந்தா இதுல நிறைய வாட்டர் ஆப்பிள்ஸ் இருக்கும். இங்க பாருங்க, மொட்டு வருது திருப்பியும் சூப்பரா. அது நம்ம மேல யாரோ ஏதோ கூடு வேற கட்டி வச்சிருக்காங்க, வித்தியாசமா இருக்கு இலையில. What is this? ஏதோ பீட்டில் போல. அதெல்லாம் போய் நம்ம ஏன் ஆராய்வானே, அது ஏதோ வண்டு போல இருக்கு. ஸோ அது வந்து அந்த மாதிரி வேலை பார்த்து வச்சிருக்கு, அதை விட்டுடலாம். இப்படி இங்க வந்தா அங்க ஒரு மாதுளம் பழம் மரம். இந்த மாதுளம் பழம் மரத்துல இருந்து 3 பழம் எடுத்தவங்க. 3 வந்து பிங்க் கலர்ல இருந்துச்சு. ஜூஸ் போட்டு நல்லா குடிச்சோம். இப்ப பார்த்தா சின்னதுலயே அழுவி அழுவி போகுது. ஒருவேளை அதிகப்படியான மழை அதுக்கு ஒத்துக்கலையா என்னன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி ஊருக்கு வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போவோம்ல, அப்ப அவசர அவசரமா போயிட்டு இருந்தோம். புதுசத்திரம் சந்தையில வந்து கத்திரிக்காய் நாற்றுகள்லாம் நிறைய கிடைச்சது. சரி வாங்கிட்டு போய் மாடியில வளர்க்கலாமேன்னு வாங்கணும். அப்புறம் பார்த்தா அந்த வீட்டுல ஒரு அவசர வேலை வந்துருச்சு. உடனே வேலை செய்ய வந்தவங்க வந்துட்டு நீங்க உடனே வாங்க, நாங்க சரி பண்ணி கொடுத்துறோம், உடனே வாங்கன்னு சொன்னாங்க. சரி நாற்றுகள்லாம் வாங்கிட்டோமே மாடி தோட்டத்துக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அப்புறமா இங்க வந்து அந்த வேலையை முடிக்கிறதுக்கு இங்க வச்சேன். இது பார்த்தா இங்க பாருங்க, ரொம்ப உயரமா செமையா வளர்ந்துருக்கு. ஆனா இது வந்து சாயுது. ஏன் சாயுது அப்படின்னா ஈரமா மணல் பேஞ்சு மழை பேஞ்சு பேஞ்சு இது அங்கே சாஞ்சு கிடக்கு பாருங்க. பேஞ்சு பேஞ்சு மணல் வந்து ஈரமாவே இருக்குல்ல, அதனால சொத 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 சொதன்னு ஆகி சாயுது. ஏதாவது ஒரு குச்சியோ கம்போ வச்சு கட்டினா இது இருக்கும்னு நினைக்கிறேன். மழை காலத்துல இந்த கத்திரிக்காய் வந்து காய்கள் வைக்கும். ஆனா பிப்ரவரி மார்ச்ல இதோட நிலைமை என்னன்னு எனக்கு தெரியல. 1-2 செடியை விட்டுட்டு மீதி எல்லாம் நான் மாடி தோட்டத்துக்கு தான் எடுத்துட்டு போக போறேன். இது வந்து நம்மளோட பெர்முடாஸ் செடி கீழே விழுந்து கிடக்கு எல்லாம். இதுல வந்து செரி பழம் வந்திருந்தது. இந்த பெர்முடாஸ் செடியில இருந்து இங்க பாருங்க, என்ன ஒண்ணு காமிக்கிறேன்னு பாக்காதீங்க. போன தடவை வந்தேன், ஒரு 7-8 எடுத்துட்டு போயிட்டு அந்த மாதுளம்பழம் சொன்ன பாத்தீங்களா, அதோட ஜூஸ் போட்டு நான் சாப்பிடுவேன். அதாவது மாதுளம்பழம் இது ரெண்டுத்தையும் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வடிகட்டியில வடிகட்டிடணும். அது அப்படியே ராவா அப்படியே ஜூஸ் மாதிரி குடிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இதுல மணிமணியா நிறைய வந்து செடிஸ் வந்திருக்கு. வந்து காட்டுங்க, இங்க பாருங்க. இது வந்து ரெண்டு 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 ரெண்டா இப்படிதான் கொத்து கொத்தா வரும். நிறைய வந்து நான் ஊர்ல இல்லாதப்போ கீழேயே கொட்டி இருக்குங்க. இதை பாருங்க, பழுத்து பழுத்து கீழேயே கொட்டிடுச்சு. இதுல பாருங்க, இதை பாருங்க, நிறைய பூ வச்சு இது மாதிரி போயிடுது. நம்ம வந்து இது கூடவே இருக்க மாதிரி இருந்தா இதை நல்லா பறிச்சு கிரிச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி இதோட கலர் பாருங்களேன், எவ்வளவு அட்மைரிங்கா இருக்கு. இதை வந்து நம்ம ஜூஸ் தொடர்ந்து சாப்பிட்டோம்னா நல்ல கலர் ஆகலாம். ஸோ இந்த கத்திரிக்காய்லாம் எப்படி சாஞ்சு கிடக்கு பாருங்க கீழே. இதோட நிலைமையை நினைச்சாலே எனக்கு பரிதாபமா இருக்கு. சிலது வந்து ரொம்ப ஆரோக்கியமா இங்க பாருங்க, ரொம்ப உயரமா வளர்ந்துருக்கு. ஆனா எப்படியாவது பார்த்து எடுத்துட்டு போயிடணும். ஸோ பழமரங்கள் வந்து ஒன்னொன்னு கேப்போட தாங்க இருக்கு. இந்த வாழை மரம் இருக்கா, இதுக்கு பக்கத்துலதான் இந்த செடி இருக்கு. இந்த வாழை மரம் குளத்தல்லனா அதை வந்து வெட்டிடுவோம் நம்ம. ஸோ அதனால இந்த செரி பிளான்ட்டை வந்து இங்க வச்சிருக்கோம். இந்த செரி பிளான்ட் பின்னாடியே ஒரு அங்க காட்டுங்க, ஒரு லெமன் செடி வச்சிருக்கு. அதை வந்து எடுத்துடணும். ஆக்சுவலி அங்க வைக்கலாம் தான், ஏன்னா வேற செடி இல்ல. அந்த பக்கம் அப்படியே ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கு பாருங்க, காட்டுங்க. அந்த பக்கம் அது வளரும் ஓப்பன் மேல. அதுக்காக தான் அதை வச்சிருக்கு. அந்த பக்கத்துல எந்த செடியுமே இல்ல, அதனாலதான். ஸ்டார் ஃப்ரூட் பாருங்க, நல்ல செமையா தளைஞ்சிருக்கு.
இதுதான் ஸ்டார் ஃப்ரூட்டு, சூப்பரா தளைஞ்சிருக்கு. ஸோ அந்த லெமனும் ஸ்டார் ஃப்ரூட் மட்டும் கிட்ட இருக்கு. அதுக்கு கீழே ஒரு பைனாப்பிள் வேற இருக்கு. இது பாருங்க, அது நல்லா வருதா? எனக்கு தெரிஞ்ச இந்த ஸ்டார் ஃப்ரூட்டையும் லெமனையும் விட்டுட்டு, இது பைனாப்பிளையும் விட்டுட்டு லெமனை மட்டும் எடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இங்க பாரு, இந்த செடியில இது பாரு, இங்க பாரு, மணி மணியா இங்க பாரு, ரெண்டு ரெண்டா தொங்குது பாரு. இல்ல இந்த பக்கத்துல நிறைய இருக்கு. இது பாரு, கட்டி வச்சிருக்கோம். இது வந்து அடங்க மாட்டேங்குது, ரொம்ப பெருசா வந்துச்சுங்க. அதனால கட்டி வச்சிருக்கிறோம். கட்டி வச்சா என்ன ஆகுது, அதுக்கு வந்து போதிய வெளிச்சம் இல்லாததுனால இங்கெல்லாம் வந்துட்டு இருக்கு பாருங்க. பூக்கள் வந்து உதிர்ந்ததுன்னு நினைக்கிறேன். இது வந்து சீட்லெஸ் மாதுளை பழம் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி கார்டன்ல கொடுத்து ஏமாத்திட்டாங்க. இதுவும் அதே பிங்க் கலர் மாதுளை பழம் மரம் தான். இதுல இருந்து இவ்வளவு பெருசு எடுத்தோம், அதையும் ஜூஸ் போட்டு சாப்பிட்டாச்சு. இது நிறைய தலை, இது மேல மேல போகுது. கீழே பாருங்க, மாட்டு சாணம், காஞ்சி போன இலை எல்லாம் போட்டுதான் வச்சிருக்குது. ஆனாலும் வந்து பழங்களோட சைஸ் வந்து குட்டியா தான் இருக்கு. இதுல பாருங்க, ஒரே பூச்சி. சின்ன நெல்லிக்காய் மரம் இது. இதுல ஒரே பூச்சி வந்து வச்ச பூவெல்லாம் கொட்டி கொட்டி போகுது பாத்தீங்களா? இது ஆனா ஒரு நல்ல ஒரு பெரிய மரமா வளர்ந்துருச்சு. அங்க ஒரு பைனாப்பிள் வச்சிருக்கோம் பாருங்க, அதை காமிங்க. அதுவும் இப்பதான் வளர்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரியே இங்க வந்தா இது பாருங்க, செம்பருத்தி. இதை வந்து நான் ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தேன். ஸோ இந்த பூக்களை வந்து நம்ம பூஜைக்கு பறிப்போம் ஒன்னா. இந்த பூவை பொறுத்த வரைக்கும் இது வந்து லேஸ்ல மூடாது. நான் கூட ஏதோ தப்பு கணக்கு போட்டேன். பூஜை ரூம்ல இதை பறிச்சு இப்ப வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இது பாருங்க, இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா இது லேஸ்ல வந்து மூடிக்க மாட்டேங்குது. ஒரு நாள் முழுக்க காலையில வச்சா சாயந்தரம் வரைக்கும் அப்படியே இருக்கு, இப்படியே அழகா. ஸோ அதனால இதை பூஜைக்கு எனக்கு ரொம்ப உதவுது. என்னோட பூஜை ரூம் டூர் நான் உங்களுக்கு தனியா காமிக்கிறேன். இந்த பூவை வந்து நம்ம பூஜைக்கு வச்சிடலாம். நான் பரங்கிப்பேட்டை சந்தையில வாங்கினேன், 50 ரூபாய்க்கு வாங்கின கருவேப்பிலை எப்படியோ தளைஞ்சிச்சுங்க. இந்த ஊருக்குன்னு ஒரு சில செடி வருது, அது எல்லாமே பிக்கப் ஆயிடுது. வாட்டர் ஆப்பிள் ஓகே, செரியும் ஓகே. செரி இது வரைக்கும் யாருமே இங்க வச்சிருக்க மாட்டாங்க, ஆனா நான் வச்சிருக்கேன், எனக்கு வருது. இதையும் கட்டி வச்சிருக்கோம் அந்த மரவள்ளி கிழங்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் பள்ளமா தோண்டி தோண்டி அது வந்து எடுக்கக்கூடாதுன்னு கல்லெல்லாம் வச்சிருக்கோம் பாருங்க. இந்த எலி வந்து தோண்டி விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி மேல கல்லெல்லாம் போட்டு மூடி வச்சிருக்குது. இருந்தாலும் இந்த எலியோட தொல்லை தாங்க முடியவில்லை. சப்போட்டா நைட் 2 மணிக்கு எழுந்திரிச்சு வந்தேங்க. அது என்னது, துப்பறிவாளனுக்கு இங்கிலீஷ்ல என்ன துப்பறிவாளன், தமிழ் தான் வருது இப்பெல்லாம். டிடெக்டிவ், டிடெக்டிவ் அந்த மாதிரி வந்தேன். சரி, இந்த என்னதான் பண்ணுது எலி, நம்ம வந்து பின்னாடி பக்கம் காமிங்களா, இங்க வந்து லைட் போடணும். எப்போதுமே நம்மளுக்கு கார்டன் ஒண்ணு இருந்தா பொதுவா ஒரு லைட்டை வந்து நம்ம போட்டு வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து இந்த தேவையில்லாத பாம்பு, பூச்சி, எலி இதெல்லாம் வந்து வராது, பேட்ஸ் இதெல்லாம். இல்லைன்னா இந்த மாதிரி பெர்முடாஸ் செடியை வந்து பேட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். இப்ப பச்சை கலர்ல நான் உங்களுக்கு செடி காமிச்சேன்ல, நிறைய இருக்கு, ஒரு 10-20க்கு மேல இருக்கு. ஆனா ஒண்ணுதான் கிடைக்குது, மீதிலாம் எங்க போகுது? கீழேயும் பழுத்து விழக்கானோம். இந்த பேட்ஸ் மாதிரி ஒரு ஆட்கள் வந்து சாப்பிட்டுட்டு போறாங்களா என்னன்னு தெரியல. இந்த சப்போட்டால நிறைய பூ வச்சிருக்கு. நல்ல வெயில் காலத்துல ஒரு 4-5 சப்போட்டா பழம் கிடைச்சாலே எனக்கு போதும், ஃபார்ம் ஹவுஸ் வச்சது வந்து பூர்த்தி ஆயிடும்.
ஏற்கனவே நம்ம இங்க வாட்டர் ஆப்பிள், தண்ணீர் பூசணிக்காய், மாதுளம்பழம், செடி இதெல்லாம் வந்து எடுத்துட்டு தான் இருக்கிறோம். இதை கையில எப்படி வச்சுப்போம். இன்னும் நிறைய பழங்கள் கிடைச்சா சூப்பரா இருக்கும். வாழை மரம் பொறுத்த வரைக்கும் இதுல ஏறிடாதீங்க. அங்கேயும் கத்திரிக்காய் செடி வச்சிருக்கு பாருங்க, காட்டுங்க. அது என்ன பண்ணுது, அதிகப்படியான தண்ணியில அப்படியே சாயுது அப்படியே. அதனால வாழ முடியல, சர்வை பண்ண முடியல. குச்சி வச்சு கட்டணும். அப்படி இல்லைன்னா ஊருக்கு தான் எடுத்துட்டு போகணும். இது பாருங்க, இங்க ஒரு பெரிய வாழை மரம் இருந்தது. அது வந்து ஏப்ரல் மேல தண்ணி ஊத்தாம காஞ்சு போய் கீழே விழுந்துருச்சு. அது போட்ட குட்டிகள் தான் இது. மொத்தம் 4 இருக்குங்க. பயங்கரமா இருக்கு பாருங்க, பெருசு பெருசா இருக்கு. நல்லா இலையெல்லாம் நல்லா சூப்பரா பச்சை பசேல்னு இருக்கு. 4 இருக்கா. இது ஒரு வாட்டர் ஆப்பிள். இங்க காமிங்க, இது தலை. இது பாருங்க, ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதனால இதை வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறோம். இது வந்து வெள்ளை நாவல். இது ஏதோ பூச்சி அரிச்சிருக்கு. புதுசு புதுசா வந்த இலையெல்லாம் பூச்சி அரிச்சிருக்கு, ஆனா வரும். இது நாங்க விதையில இருந்து வச்ச முருங்கை மரம். கீழே விதை வச்சு முருங்கை மரம் வருது. சீக்கிரம் சீக்கிரம் முடிக்கிறேன் நான். இது பாருங்க, இது யாழ்ப்பாண முருங்கை. எங்கேயோ போயிடுச்சு. ஒரு 12-13 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். போகும்போது கண்டிப்பா உடச்சு விட்டுட்டு போகணும். இங்கேயும் அந்த பிரச்சனை பாருங்க, மஞ்சள் மஞ்சளா இலையில. இங்க பாருங்க, இப்படி உடச்சினோம். இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து அதை எப்படி சமைச்சு சாப்பிடுறது? மாடியிலே இந்த பிரச்சனை வந்துச்சு. அதனாலதான் நான் முருங்கை இலையை வந்து பறிச்சேன். இது பாருங்க, ரஸ்தாளி ஒரே ஒரு இலையோட இருந்ததா. இது பாருங்க, 1 2 3 4ன்னு வந்து சூப்பரா வந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இனிமே நீங்க பார்க்க போறது எல்லாமே தென்னை மரம் தான். இந்த தென்னை மரம் நல்லா வருதா? இது ஒரு குட்டை ரகம். தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஊர்ல திடீர் திடீர்னு இறந்துரும்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் அங்க ஒரு நாட்டு ரகம் ஃபர்ஸ்டே உங்ககிட்ட காமிச்சேன். இது வந்து ஜாமு, இது ஒரு நாவல் பழம். அதாவது ஜாமுன் நாவலோ ஏதோ ஒன்று சொன்னாங்க. நல்லாவே வருது. கட்டி வச்சா இன்னும் நல்லா வரும், அழகா இருக்கும். இது பாருங்க, சிலோன் பசலை கீரை. அப்படியே இங்க இருந்து லாஸ்ட் வரைக்கும் காமிங்க. இடைவேளை விட்டு இடைவேளை விட்டு ஒரு 3 அடி 4 அடி போதும்னுவாங்க. ஆனா நான் வந்து எத்தனை அடி இடைவேளை விட்டுருக்கேன் பாருங்க. தென்னை மரத்துக்கெல்லாம் சூப்பரா வந்து இடைவேளை விட்டுருக்கேன். இந்த கீரை தான் நான் சொன்னேன், ஒருத்தவங்க கேட்டாங்க. இதை காமிங்க. இது நாட்டு பொன்னாங்கண்ணி கீரைன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க என்கிட்ட. இது சாப்பிடக்கூடியதான அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது பக்கத்துலயும் சிலோன் பசலை கீரை தான் இருக்கு. அப்புறம் விதையில இருந்து வளர்ந்த செடி முருங்கை. இந்த கீரை பேரை நான் ஷார்ட்ஸ்ல கேட்டேன். நிறைய பேர் வந்து சொல்ல வேண்டிய கீரைக்கு பதிலாக வேற ஒரு கீரை பேர் பசலைக்கீரை பசலைக்கீரைன்னு சொன்னீங்க. நான் கேட்டது வந்து இந்த கீரை பேர் என்ன அப்படின்னு தான் நான் கேட்டேன். இது தேவையில்லாத செடினா பிடுங்கிடலாம். இந்த தென்னை மரத்துல பாருங்க, அடுத்த குருத்து வருது. இது வந்து என்னன்னா, நாங்க வீட்டுக்குள்ள கழுவுறோம்ல வாஷ் பேஷன் தண்ணி, பால் கழுவுறது, மீன் கழுவுறது, அதை வந்துட்டு நாங்க ஒரு வழித்தடம் மாதிரி இந்த தென்னை மரத்துக்கு ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். இதை காமிங்க.
பெரிய நெல்லிக்காய். இதுக்கெல்லாம் எவ்வளவு கேப் இருக்கு பாத்தீங்களா? அந்த மூலையில தான் கொஞ்சம் இடுக்கிடுச்சு. அதுல வந்து எதையாவது ஒண்ணு கண்டிப்பா தூக்கணும். லெமனை வச்சுட்டு ஸ்டார் ஃப்ரூட்டை கூட தூக்கலாம், இல்லைன்னா லெமனை விட்டுறலாம். ஸ்டார் ஃப்ரூட்டை மட்டும் எதையாவது ஒண்ணு ஆக மொத்தம் தூக்கணும், தூக்கி தனியா வந்து வைக்கணும். ஸோ இந்த நெல்லிக்காய் வந்து தலையில அப்படியே இங்க பாருங்க, இது அழகா ஒரு குருவி கத்துது பாருங்க, கேக்குதா? எங்க கத்துது அது? என்ன குருவி அது? நைட்டிங்கல் அப்படின்னு ஒரு பறவை இருக்குங்க. அது இங்க அடிக்கடி வரும் போல இருக்கு. நேற்று நைட்ல ஒரு 1 மணி, காலங்காத்தால ஒரு 3 மணிக்கு வந்து விதவிதமா சவுண்டை வந்து எழுப்புது, இஷ்டத்துக்கும் சவுண்டை எழுப்புது. அது பார்த்தா ஏதோ பாட்டு பாடுற மாதிரியே இருக்கு. கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. நைட்டிங்கல் வந்து ரொம்ப அழகா அங்கிருந்து காமிச்சிருங்க. அப்படியே அந்த தென்னை மரம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். ஆடு வந்து மேய்ஞ்சு ஒரு வழியானதுக்கு அப்புறம் நல்ல வளர்ச்சி. அதுவும் இந்த மழையில இதுங்கெல்லாம் நல்லா வளருது. நானும் சும்மாலாம் இல்லை, நம்ம தென்னை மரத்துக்கு மாட்டு சாணத்தை மட்டும் போடலை, அது வேணான்னு நினைச்சிட்டேன் நான், அந்த காண்டாமிருகம் வந்து பிரச்சனைனால. மற்றபடி காய்ந்த இலைத்தலைகள், உப்பு இது மாதிரி போட்டுட்டு இருக்கேன். சாம்பல் மக்க வச்சு போடுறது. இங்க வந்து கம்போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு தொட்டி வச்சிருக்கிறேன். போன மாசம் பண்ண கம்போஸ்ட் எல்லாம் அந்த மரவள்ளி கிழங்குக்கு கீழே கொட்டி வச்சிருக்கேன். இனிமே ஒவ்வொரு தென்னை மரமா மாத்தி மாத்தி கொட்டணும். இது காமிங்க, இதுதான் ஃபர்ஸ்டா இருந்தது, செமையா வந்துட்டு இருந்தது. அப்புறம் வந்து மாடு மேய்ஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தா 1 2 வருது. தப்பி தவறி வருமா என்னன்னு எனக்கு தெரியல. இது பாருங்க, மாமரம் தளைஞ்சிருக்கு, செந்தலையா அப்படியே வந்து எப்படி தளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இது வந்து ஒட்டு ரகம்னு சொல்லி கொடுத்தாங்க, ஒட்டு கண்ணு அப்படின்னு. அது துளசி, அது ஃபுல்லா ஒட்டு கண்ணுன்னு கொடுத்தாங்க, அது தளைஞ்சிருச்சு. வழக்கம் போல இந்த பங்கனப்பள்ளி, இது ரெண்டாவது பங்கனப்பள்ளி இந்த தோட்டத்துக்கு தலையவே இல்லை. இந்த செடி பழம் போடுறேன், செடி பழம் வந்து உரமா இருக்கட்டும், தளைஞ்சிருவியா அப்படின்னு கேட்போம். ஆனாலும் தலையாதுன்னு நினைக்கிறேன். அப்படியே வந்தா இதுல வந்து முடிக்க போறோம் நம்ம. இங்க ஒரு லெமன், மொத்தம் 2 லெமன் இருக்கு இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல. இது பாருங்க, நம்ம வச்ச டிராகன் ஃப்ரூட் அப்படியே தாங்க இருக்கு. புதுசு புதுசா ஒண்ணு வருது, வாடிடுது. புதுசு புதுசா ஒண்ணு வருது, வாடிடுது. ரீசன் என்னன்னு தெரியல. இதுல வந்து இது புதுசா வந்தது, இது பிக்கப் ஆயிடும்னு நினைக்கிறேன். இதுக்குன்னு ஒரு செட்டப் இருக்குங்க. இந்த இரும்புல வந்து அது ஏறும், ஏறி போயிட்டு மேல வந்து இப்படி வைக்கிற மாதிரி நம்ம வச்சோம்னா 3 மாசத்துல பிக்கப் ஆகி பழமே வந்துடும். இந்த மாதிரி கொம்புல எல்லாம் கட்டி வச்சா இப்படிதான் கொஞ்சம் தொல்லையா இருக்கும். ஏன்னா அதுக்குன்னு ஒரு வாக்கு வழி இருக்குல்ல, அதுலதானே அது வந்து வளரும். அதுல நிறைய வருது டிராகன் ஃப்ரூட்டு. அங்க பாருங்க, கிட்ட காமிங்க, நிறைய வருது. பட் மேலே ஏற மாட்டேங்குது. அடுத்த தடவை காசு வந்ததும் ஏற்பாடு பண்ண வேண்டியதுதான் இதுக்குன்னு ஒரு செட்டப்பை. இங்க துளசி, இது பாருங்க நாட்டு ரோஜா. ஒரு குச்சி கொடுத்தாரு பரங்கிப்பேட்டை சந்தையில, இப்ப பார்த்தா பூ வந்துச்சு.
So farm house, dream garden, கனவு தோட்டம் எல்லாமே நல்லா தான் போகுது. தென்னை மரம்லாம் நல்ல வளர்ச்சி. இந்த மாமரம், இந்த லெமனு அதெல்லாம் வந்து நான் வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு உட்காந்துட்டே இருக்கு. அதே மாதிரி இந்த கருவேப்பிள்ளை பாருங்க, மாடி தோட்டத்துல எல்லாம் நம்ம ஒரு செடி வச்சுட்டு ஒரே மாசத்துல வெயிட் பண்ணுவோம், வெண்டைக்காய் வந்துரும். ஒரு கொடியை ஏத்தி விட்டுட்டு புடலங்காய் வந்துரும். இங்க வந்து கருவேப்பிள்ளையும் வளர மாட்டேங்குது, ஒண்ணும் வளர மாட்டேங்குது. கூடவே இருந்து அக்கறையா பார்த்தாதான் எதுவுமே வளரும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு மழை வந்து பொழிஞ்சிட்டே இருக்கு, அதனால தண்ணி பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த ட்ரீம் கார்டன் டூர் எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.